ஹலோ ஆல், உங்ககிட்ட ஒரு நிலம் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ அந்த நிலத்துக்கான உரிமை சான்றிதழ் இல்லை அப்படின்னா அதனால உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளெல்லாம் தீர்க்க ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது என்ன திட்டம்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்திய அரசால் தொடங்கப்பட்ட சுவாமித்வா திட்டம் தான் அது. இந்த திட்டமானது கிராம மக்களுக்கு சொந்த நில உரிமை வழங்குறதுல முக்கிய முயற்சியாக வந்து இருக்குது. நில உரிமை சான்றிதழ் இல்லாததுனால பல கிராம மக்கள் வங்கியில் கடன் பெற முடியாமல் இருக்காங்க. இந்த சிக்கலுக்கெல்லாம் தீர்வாக வந்தது தான் சுவாமித்வா திட்டம். வாங்க, இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது, இது எப்படி இப்போ செயல்பட்டுட்டு இருக்கு, அதோட நன்மைகள் என்ன அப்படின்றத தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் வந்து தொடங்கப்பட்டது. இந்த தொ திட்டத்தோட முக்கிய நோக்கமே கிராமப்புறங்களில் நில உரிமையை வந்து உறுதி செய்யணும், பத்திரங்களை வந்து வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கினாங்க. ஸோ இதனால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம மக்களுக்கு நில உரிமையில் வந்து சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வந்து வழங்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் சான்றிதழ் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களால வங்கியிலையும் கடன் பெற முடியும். முக்கியமாக நில தகராறுன்றது கண்டிப்பாக இங்கே வந்து குறையும். ஏன்னா இப்போ கிராமப்புறங்களில் பொறுத்த வரைக்கும் இது என்னோட நிலம், இது வரைக்கும் என்னோட அத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பக்கத்து நிலத்தில் இருக்கிறவங்கலாம் நிறைய வந்து தகராறு வந்து வரும், சொத்து தகராறுன்றது. இப்போ இதுவே வந்து இந்த செயல் மூலமாக ஏன் இது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னா, இதை வந்து ட்ரோன் மூலமாக வந்து இந்த தொழில்நுட்பத்தை வந்து செயல்படுத்துகிறாங்கங்க. அதாவது ட்ரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிலங்களை வந்து சர்வே செஞ்சு அதோட அளவை வந்து பதிவு செய்து பத்திரங்களை வந்து வழங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து கணினியில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இதை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஜிட்டலைஸ்ட் ஆக்கிறாங்க. ஸோ இதனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒருத்தவங்களுக்கு அவங்களுடைய நில பட்டா வந்து வழங்க முடியுது. இதுக்கு அவங்க மெயினாக வந்து பூ ஆதார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது இந்த நில சான்றிதழுக்கு பூ ஆதார், பூ ஆதார்னா மண் ஆதார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மண் ஆதாருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம சொந்த மண்ணுக்கான ஒரு அடையாள எண்ணை வந்து இதை கொடுக்குறாங்க. இது ஒவ்வொரு நிலத்துக்கும் தனித்தனி அடையாள எட்டை அட அடையாள அட்டையாக இந்த எண்ணை வந்து வழங்குறாங்க. இதோட முக்கிய பயன்கள் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலத்தோட தகவல்களை வந்து முழுமையாக வந்து டிஜிட்டலைஸ்ட் ஆக்கிறாங்க, கணினியில் வந்து பதிவு செஞ்சிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இது வந்து நிலத்தை வந்து ஈஸியாக வந்து நான் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலத்தோட சட்ட உரிமையை வந்து இது வந்து உறுதிப்படுத்துறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த திட்டம் வந்து கிராமப்புற வளர்ச்சிக்காக ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பதினெட்டு அன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் மோடி வந்து பத்து மாநிலங்கள் மற்றும் ரெண்டு யூனியன் பிரதேசங்களில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருக்கிற அறுபத்தஞ்சு லட்சம் சொத்து அட்டைகளை வந்து வழங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்று நிலவரப்படி மட்டும் சுமார் மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு கிராமங்களில் ட்ரோன் மூலமாக வந்து நிலம் அளவீடு வந்து முடிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணு கிராமங்களுக்கு இறுதிப்படுத்தப்பட்ட வரைபடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எண்பத்தஞ்சு மில்லியன் நிலப்பகுதிகளை வந்து டிஜிட்டல் வடிவத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த முன்னேற்றங்கள் வந்து கிராமப்புறங்களில் வந்து நில உரிமையை வந்து உறுதிப்படுத்துவதில் இந்த திட்டம் ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில் இப்போ வரைக்கும் வந்து ஐம்பது சதவிகிதம் கிராமப்புறங்களுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக அது நம்மளுடைய மாநிலத்துக்கும் வந்து வரும்போது நம்மளுடைய மாநில மக்களுக்கும் நம்ம கிராமப்புற மக்களுக்கும் இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. இதை மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோக்களை உங்களால் வந்து பார்க்க முடியும். Bye, I love you.